ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாளை 29/9/2025 திங்கட்கிழமை நவராத்திரியோட எட்டாம் நாளுக்குரிய பூஜை முறைகளை வந்து பார்க்கலாம். நவராத்திரி எட்டாம் நாளுக்குரிய பூஜைக்குரிய அதிதேவதை ஸ்ரீ மேதா சரஸ்வதி. விளக்குமுக எண்ணிக்கை 8 அல்லது 17. உணவு தானியம் வல்லாரைக்கீரை, அன்னதானம் வல்லாரை பொடி சாதம். அர்ச்சனைக்கான மந்திரம் ஓம் ஸ்ரீ நாவினில் நர்த்தனம் புரியும் வாக்வதினியே மேதா சரஸ்வதி தேவியே போற்றி. 106 முறை இந்த மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அர்ச்சனைக்கான புஷ்பம் மஞ்சள் சாமந்தி. ஓத வேண்டிய ஸ்லோகம் ஸ்ரீ சகலகலாவல்லி மாலை. 9 வயது குழந்தைகளுக்கு கன்னியா பூஜை செய்து வழிபாடு செய்யணும். சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தில் கொடுக்க வேண்டிய பொருட்கள் வெள்ளை அல்லது பச்சை நிற புடவை, அதே மாதிரி வெள்ளை அல்லது பச்சை நிற ரவிக்கை, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு, ஐந்து முக ருத்ராட்சம், அரைத்த மருதாணி, அரைத்த சந்தனம், கண்ணாடி வளையல், கண்மை, ஸ்லோக புத்தகம். பலன் ஞாபக சக்தி வந்து வளரும். குழந்தைகள் வந்து படிக்கும் பொழுது ஞாபக சக்தி இன்மையால் வந்து அவதிப்படுறாங்க அப்படின்னா நவராத்திரியில் வந்து எட்டாம் நாள் பூஜையை வந்து நம்ம வந்து செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாளைக்கு வந்து நவராத்திரியோட ஒன்பதாம் நாளுக்குரிய பூஜை முறைகளை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.